வணக்கம் நண்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து இப்போ வந்து களத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம தவெகவோட தொண்டர் படை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு இந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வார்டு வரிசையாக, அதே மாதிரி பகுதி வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா, பூத் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா, பொதுமக்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதும் சரி, அதாவது எஸ்ஐஆர் பற்றி விழிப்புணர்வும் சரி, எல்லாத்தையும் வந்து மக்கள் உணர்வில் வந்து தெளிவுபடுத்திட்டு இருக்காங்க நம்ம தொண்டர்கள். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா, நம்ம தஞ்சாவூர் மற்றும் திருவையாறு இரண்டு தொகுதியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த களப்பணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த களப்பணியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட ஆதரவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. அதாவது சில வீட்டில் சொல்கிறாங்க, இது எங்கள் கட்சி, அதே மாதிரி விஜய் சாருக்கு நான் ஓட்டு போடணும், மாற்றத்தை எதிர்பார்க்குறேன், இந்த மாதிரி புதிய புதிய வார்த்தைகளை வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. இது விஜய் சார் கட்சி, விஜய் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த களத்தில் நம்ம பார்க்கும்போது நிறையா மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபுல்லப் பண்ண தெரியாமல் இருக்குது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழக தோழர்கள் அனைவருமே வந்து ஒன்றிணைந்து அவங்களுக்கு தேவையான அந்த உதவிகளை வந்து நம் மக்கள் குழு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து வழங்கப்படவில்லை, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வழங்கப்படவில்லை, எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருச்சா அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியா பூத் முகவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து தொடர்பு கொண்டு அந்த ஃபார்மை வந்து அந்த மக்களுக்கு வந்து சென்றடைய நாங்கள் வந்து பாடுபட்டிருக்கிறோம். அதே மாதிரி எல்லா தொண்டர்களுமே வந்து பாடுபட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த கள நிலவரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம களத்துக்கு வேணால் புதுசாக இருக்கலாம், ஆனால் மக்கள் பணியில் நம்ம என்றைக்குமே பழசு தான். அதை உணர்த்தும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சை மற்றும் திருவையாறு தொகுதி இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பணியில், அதாவது இந்த வாக்காளர் சிறப்பு முகாம் பணியில் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தளபதியை பற்றி தகவல்களும் நம்ம tvk சார்பான அனைத்து தகவல்களும் நம்ம சேனலில் பார்க்கணுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.